சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு தமிழ், சேது, மோகனா, ஈஸ்வரி எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இங்கே பிரசவ டாக்டர் சாந்தலட்சுமியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பார்க்கறதுக்காண்டி மோகனாவும் தமிழும் உள்ளே போகிறாங்க. கூடவே பார்த்தா ஈஸ்வரி உள்ளே போகவும் மோகனா சொல்கிறாங்க, ஏன் ஈஸ்வரி ரெண்டு பேரும் போதுமே, நீ வெளியவே இரு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், ஏன் மதினி உங்கள் பேரப்பிள்ளைய நாங்கள்லாம் பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஐயோ அப்படி இல்லை ஈஸ்வரி, சரி நீயும் வா அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சொல்லிடுறாங்க. சரி இங்கே 3 பேருமே டாக்டர் முன்னாடி உட்காந்துருக்குறாங்க. சேது வெளியே உட்காந்துருக்குறாரு. இங்கே டாக்டர் கிட்ட மோகனா மழுப்பி மழுப்பி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. டாக்டர், போன தடவை ஸ்கேனுக்கு வந்தோம், இப்போ 5வது மாதம் நடக்குது, 5வது மாதத்துக்கு ஸ்கேன் எடுக்க வந்திருக்கோம், நீங்கள் தான் செக் பண்ணி பார்த்துட்டு குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா தயங்கி தயங்கி பேசவும் இங்கே டாக்டர் ஈஸ்வரியும் பார்க்குறாங்க, தமிழையும் பார்க்குறாங்க. சரிம்மா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் தமிழை உள்ளே கூட்டிகிட்டு போயிடறாங்க. அப்போ தான் பார்த்தா தமிழ் டாக்டர் கிட்டக்க, டாக்டர் உங்களை ரொம்ப கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், வெளியில் இருக்காங்களே அவங்க தான் என்னோட இன்னொரு அத்தை, அவங்க கிட்ட எந்த ஒரு உண்மையும் சொல்லிடாதீங்க, வீட்டில் இருக்கிற யாருக்குமே இதுவரை எந்த உண்மையும் தெரியாது, போன தடவை வந்தப்பவே நீங்கள் மாசமா இல்லைன்னு சொன்னீங்க, ஆனால் வீட்டில் இருக்கிற யார்கிட்டேயுமே உண்மையை சொல்லாதனால 5 மாதத்துக்கிட்ட ஆச்சு, 5வது மாதமும் ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லி என் வீட்டுக்காரர் தான் கட்டாயப்படுத்தி இங்கே கூட்டிகிட்டு வந்தார், வெளியில் யார்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லிடாதீங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், சரிம்மா நீ கடைசியாக எப்போ தான் தலைக்கு குளிச்ச அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. அது வந்து டாக்டர் 2 மாதத்துக்கிட்டக்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், 2 மாதக்கிட்டையாமா, உனக்கு எப்போவுமே இப்படி தான் இருக்குமா, இல்லை இந்த தடவை மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கும். இல்லை டாக்டர், எனக்கு இப்படி தான் 2 மாதம் 3 மாதம் அப்படின்னு சொல்லி நாளெல்லாம் தள்ளி போயிருக்கு டாக்டர், போன தடவை கூட இப்படி தான் 3 மாதக்கிட்ட நாள் தள்ளி போனதுனால தான் நான் தவறாக எடுத்துக்கிட்டேன், இப்பையும் அப்படி தான் டாக்டர் இருக்குது, அதனால தான் அது மாதிரியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், நீ ஏன் எப்படிம்மா ஒரு முடிவுக்கு வரலாம், படு செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழும் பார்த்தா படுக்கவும் இங்கே டாக்டர் பார்த்தா ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல அதில் 2.5 மாதத்துக்கான கரு வளர்ச்சி தெரியுது. என்னம்மா நீ என்னமோ ஒன்றுமே இருக்காது அப்படின்னு சொன்ன, உன் வயிற்றுல 2.5 மாதத்துக்கான கரு இருக்குது அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் தமிழும் வேகமாக அந்த எல்இடி ஸ்க்ரீனை பார்க்குறாங்க. அதில் பார்த்தா கருவோட வளர்ச்சி தெரியுது. டாக்டர் உண்மையாவா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கும். அட உண்மைதாம்மா, உண்மையிலேயே நீ மாசமாக தான் இருக்க, நீ வெளியே வந்து என்னைய பொய் சொல்ல சொன்ன, ஆனால் நான் உண்மையாகவே சொல்கிறேன், குழந்தை வளர்ச்சி நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும், ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், எனக்கு எதுக்குமா நன்றிலாம் சொல்கிற, நீ உண்மையிலே மாசமாக இருக்க, அந்த விஷயத்தை தான் நான் வெளியில் சொல்ல போகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லுவோம். இங்கே தமிழ் வந்துட்டு கண் கலங்கி வரவும் இங்கே மோகனா தமிழையும் டாக்டரையும் பார்க்குறாங்க.
டாக்டர் சிரிச்சுக்கிட்டே மோகனாவை பார்க்குறாங்க. என்ன டாக்டர், குழந்தை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. குழந்தையோட வளர்ச்சி எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்குது. தமிழுக்கு மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், அதை நேராக நேரத்துக்கு போட்டால் மட்டும்தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. இங்கே கூடவே இருக்கிற நர்ஸை ஈஸ்வரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நர்ஸ் வெளியே போனது ஈஸ்வரி சரிங்க மதினி, நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வெளியே வந்துடுறாங்க. அந்த நர்ஸை கூப்பிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க, சிஸ்டர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கூப்பிடவும் என்ன மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸும் கேட்கவும், இல்லை இப்போ உள்ள ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போய் ஸ்கேன் பார்த்தீங்களே, அந்த பொண்ணு உண்மையிலேயே கர்ப்பமாக தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும். ஆமாம், அவங்க உண்மையிலேயே கர்ப்பமாக தான் இருக்காங்க, 2.5 மாதம் அவங்க வயிற்றுல இருக்க கரு அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் சொன்னது. என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், 2.5 மாதம் அவங்க மாசமாக இருக்காங்க, அதுக்காக தான் கரு வளர்ச்சி நல்லாவும் இருக்குது, ஸ்கேன் பண்ணும்போது நானும் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் சொல்லவும், உண்மையிலேயே 2.5 மாதம் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும். ஆமாம், உண்மையிலேயே 2.5 மாதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் சொல்லுவோம். அப்படி போட்டு 2.5 மாதம் தான் ஆகுதா, அப்போ இவ மாசமாகி இப்போ தான் 2.5 மாதம் ஆகுதா, ஆனால் 5 மாதம் 5 மாதம்னு சொல்லி ஏன் இவளுக்கு 2 பேரும் கதையே கட்டி விட்டு இருக்காளுங்க, இவங்க 5 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு 3வது மாதமே போய் ஸ்கேனெல்லாம் பார்த்துட்டு வந்தா அப்போ என்னதான் நடந்திருக்கும்? அப்போ அவள் உண்மையிலேயே மாசமாக இருந்திருக்க மாட்டா. 2.5 மாதம்னா இப்போ தான் 2 மாதத்துக்கு முன்னாடி தான் அவள் மாசமாகவே ஆயிருக்கா. இப்போ மோகனாவும் தமிழும் சேர்ந்துட்டு வீட்டில் எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிக்கிட்டு இருக்காளுங்க. இன்னைக்கு இந்த மோகனாக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா மோகனாவும் தமிழும் ரொம்ப சந்தோஷமாக வெளியே வரதை பார்த்துட்டு, என்ன மதினி ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கும், பின்ன இருக்காதா ஈஸ்வரி, நம்ம வீட்டு வாரிசை தமிழ் சுமந்துக்கிட்டு இருக்கா, குழந்தையோட வளர்ச்சி நல்லா இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, அப்புறம் நான் சந்தோஷப்பட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கும். சரிங்க அத்தை வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் பார்த்தா காருக்கு வந்துடுறாங்க. இங்கே மோகனா கிட்ட ஈஸ்வரி வந்துட்டு, என்ன மதினி 5 மாதத்துக்கான குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும். ஆமாம், 5 மாதத்துக்கான குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், 5 மாசமா இல்லை 2.5 மாசமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும். என்ன ஈஸ்வரி உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கும். ஆமாம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு, ஆனால் நீங்கள் ஏன் வீட்டில் இப்படிலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி இங்கே கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.